பக்தியுடன் வரவேற்கின்றது Srinath Bhakti Media.
வணக்கம். தெரிஞ்சும் தெரியாமலும் நாம செய்யற தவறுகள், அதிலிருந்து விடுபடுறதுக்கான வழிகள்னு நீங்க எங்ககிட்ட சில ஆழமான குறிப்புகளை பகிர்ந்திருக்கீங்க. இது கொஞ்சம் கனமான தலைப்பு தான். ஆனாலும் பரிகாரம் பாவம்னு சொல்லப்படுற விஷயங்களுக்கு பின்னாடி இருக்கிற தத்துவத்தையும் பாரம்பரிய தீர்வுகளையும் தெரிஞ்சுக்க நீங்க ரொம்ப ஆர்வமா இருக்கீங்க. வாங்க, இந்த விஷயத்தை நாம ஆழமா அலசி பார்க்கலாம்.
நிச்சயமா. இது வெறும் சடங்குகளை பத்தின ஒரு பட்டியல் இல்ல. வினைப்பயன், அதாவது கர்மா, ஒரு மனிதன் தன்னை தூய்மைப்படுத்திக்க விரும்புறதுன்னு பல ஆழமான நம்பிக்கைகளோட வெளிப்பாடு இது. நாம இன்னைக்கு இதுக்கு பின்னாடி இருக்கிற தத்துவம் என்ன, கொடுக்கப்பட்டிருக்கிற நடைமுறை ஆலோசனைகள் என்ன, அதோட உண்மையான அர்த்தம் என்னன்னு பார்க்க போறோம். முதல்ல பாவம்ங்கிற கருத்தை புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் அதற்கான தீர்வுகளை பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான அன்றாட செயல்கள் இருந்து குறிப்பிட்ட கோயில்களுக்கு போறது வரைக்கும் ஒவ்வொன்னா அலசுவோம்.
சரி, முதல்ல ஆரம்பிக்கலாம். இந்த மூலக்குறிப்புகள் அறிந்து செய்யும் பாவம், அறியாமல் செய்யும் பாவம்னு இரண்டா பிரிக்குது. ஒரு தப்பு தப்பு தானே, வச்சுக்கலாமே. இதுல ஏன் இப்படி ஒரு பாகுபாடு அவ்ளோ முக்கியமா பார்க்கப்படுது?
நல்ல கேள்வி. ஏன்னா அதோட விளைவுகள்ல வித்தியாசம் இருக்குன்னு நம்பப்படுது. நீங்க கொடுத்திருக்கிற குறிப்புகள் படி ஒவ்வொருத்தரோட பாவக் கணக்கு தொடர்ந்து ஏறிக்கிட்டே இருக்குமாம். இதுல தெரியாம செய்யற தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்கவோ பரிகாரம் செய்யவோ ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனா தெரிஞ்சே செய்யற தவறுகளோட தாக்கம் ரொம்ப அதிகம். குறிப்பா பித்ருக்கள் வழியா வர பாவங்கள் பத்தி பேசப்படுது.
ஒரு நிமிஷம், பித்ருக்கள்னா யாரு? நம்ம முன்னோர்களா?
ஆமா, பித்ருக்கள்னா நம்ம முன்னோர்கள். அவங்க செஞ்ச சில செயல்களோட தாக்கம் அல்லது அவங்களுக்கு நாம செய்ய தவறிய கடமைகள் மூலமா வர்ற கர்மச்சுமை நீ இதை எடுத்துக்கலாம். இந்த சுமை ஒருத்தரோட வாழ்க்கையில பல துன்பங்களுக்கு காரணமா அமையுதுன்னு இந்த குறிப்புகள் சொல்லுது.
அந்த தாக்கத்தோட தீவிரம் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு?
பாவத்தின் சம்பளம் மரணம்னு ஒரு வரி குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனா அதை விட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாங்க. சில சமயங்கள்ல மரணத்தை விட கொடிய தண்டனைகளை கூட அனுபவிக்க நேரிடும். இந்த பயம்தான், இந்த ஆழமான நம்பிக்கை தான் இதுக்கான தீர்வுகளை, அதாவது பரிகாரங்களை தேட வைக்குது.
சரி, பாவத்தோட தாக்கத்தை புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கிறது என்னன்னா, இதுக்கான தீர்வுகள் ரொம்ப சிம்பிளா இருக்கு. பெரிய யாகங்களோ செலவு பிடிச்ச சடங்குகளோ இல்லாம அன்றாட வாழ்க்கையில செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களா இருக்கு. மற்ற உயிர்களுக்கு உணவளிக்கிறதுல இருந்து ஆரம்பிப்போமா?
ஆமா, அதுதான் அடிப்படை. உங்க குறிப்புகள்ல 3 முக்கியமான உதாரணங்கள் இருக்கு. முதல்ல கோயில் குளங்கள்ல இருக்கிற மீன்களுக்கு பொறி போடுறது. எவ்ளோ மீன்களுக்கு நாம உணவு கொடுக்கறோமோ அந்த அளவுக்கு நம்ம பாவங்கள் கரையுங்கிற ஒரு நம்பிக்கை.
இது ஏன் மீன்களுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்படுது? வேற எந்த விலங்குக்கும் இல்லாத சிறப்பு மீன்களுக்கு இருக்கா?
இதுக்கு சித்தர்களோட ஒரு பார்வை இருக்கு. மீன்களுக்கு நாம அறியாம செஞ்ச பாவங்களை கூட கிரகிச்சுக்கிற சக்தி இருக்குன்னு அவங்க சொல்லியிருக்கிறத அந்த குறிப்புகள் சொல்லுது.
ஓ, அப்படியா?
அதனாலதான் நம்மோட முன்னோர்கள் கோயில் குளங்களை வெட்டி அதுல மீன்களை வளர்த்து அதுக்கு உணவளிக்கிற பழக்கத்தை ஒரு புண்ணிய காரியமா மாத்திருக்காங்க.
சுவாரஸ்யமா இருக்கு. அடுத்தது புறாக்கள்.
புறாக்களுக்கு உணவளிக்கிறது பூர்வ ஜென்ம சாபத்தையே போக்குன்னு சொல்லப்படுது. இது எப்படி? மீன்கள் அறியாத பாவத்தை போக்குதுன்னா புறாக்கள் பூர்வ ஜென்ம பாவத்தை போக்குது. ஏன் இந்த வித்தியாசம்?
இது நம்பிக்கையின் வெவ்வேறு அடுக்குகளை காட்டுது. புறாக்கள் அமைதிக்கும் சாந்தத்துக்கும் அடையாளமா பார்க்கப்படுது. உங்க குறிப்புகள் படி வீட்டுக்கு வர்ற புறாக்களுக்கு கோதுமை, தனியா மாதிரியான தானியங்களை கொடுக்கறது பல ஜென்மங்களா தொடர்ந்து வர்ற தீய தாக்கங்களை குறைக்கும்னு நம்பப்படுது. இதுவும் மற்ற உயிர்களிடத்துல நாம காட்டுற கருணையின் ஒரு வடிவம்தான்.
சரி, இப்போ மூணாவது விஷயத்துக்கு வருவோம். இதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எறும்புங்களுக்கு அரிசி மாவு போடுறது. நம்ம வீடுகள்ல தினமும் வாசல்ல கோலம் போடுறது ஒரு அழகான பழக்கம். அது இப்படி 7 ஜென்ம பாவத்தை போக்குற ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரமா மாறுது? ஒரு சிட்டிகை மாவுக்கு இவ்ளோ பெரிய சக்தியா? இது பலருக்கும் ஒரு கேள்வியா இருக்கும்.
நிச்சயமா. இதுக்கு பின்னாடி இருக்கிற தத்துவம் ரொம்ப ஆழமானது. நாம வாசல்ல பச்சரிசி மாவுல கோலம் போடும்போது அது ஆயிரக்கணக்கான எறும்புகள் வந்து சாப்பிடும். அந்த சின்ன சிறிய உயிர்களோட பசிய ஆத்துரும். அப்படி அவை அந்த மாவை உண்ணும்போது நம்ம பாவங்களையும் சேர்த்து உண்பதா ஒரு நம்பிக்கை. செயல் ரொம்ப சின்னது, ஆனா அதுல வெளிப்படுற எண்ணம் ரொம்ப பெருசு. பிரபஞ்சத்துல இருக்கிற மிகச் சிறிய உயிருக்கும் நான் கடமைப்பட்டிருக்கேங்கிற பணிவை இது உருவாக்குது. அந்த பணிவும் கருணையும் தான் பாவத்தோட வேறான அகந்தைய அறுக்குது. அதனாலதான் அதோட பலனும் பெரிதா சொல்லப்படுது.
அப்போ இது வெறும் வாய்வழி கதை இல்லையா?
இல்ல, உங்க குறிப்புகள்ல காஞ்சி மகா பெரியவர் இத பத்தி சொன்னதா ஒரு குறிப்பு இருக்கு. இந்த ஒரு சின்ன செயல் ஒருத்தரோட 7 ஜென்ம பாவங்களையும் தீர்க்கும் சக்தி கொண்டதுன்னு அவர் அறிவுறுத்தியிருக்கார். குறிப்பா சனிக்கிழமை அதிகாலையில குளிச்சுட்டு ஒரு கைப்பிடி பச்சரிசி மாவை எடுத்துக்கிட்டு விநாயகர் கோயில சுத்தி அந்த மாவினால கோலமிட்டு வந்தா அந்த எறும்புகள் அதை சாப்பிடும்போது கிடைக்கிற புண்ணியம் மிக வலுதுன்னு சொல்லப்பட்டிருக்கு.
நானே தினமும் கோலம் போடுறத பார்த்துருக்கிறேன். ஆனா இந்த அர்த்தத்தோட அதை ஒருபோதும் யோசிச்சதில்ல. இது அந்த பழக்கத்துக்கே ஒரு புதிய பரிமாணத்தை கொடுக்குது. அப்போ மீன்கள், புறாக்கள், எறும்புகள் இது எல்லாத்தையும் இணைக்கிற பொதுவான விஷயம் மற்ற உயிர்கள் மேல காட்டுகிற கருணைதான் சொல்லலாமா?
சரியா சொன்னீங்க. இதுதான் தான தர்மங்களோட ஒரு பகுதி தான். உங்க குறிப்புகள் இதை தெளிவா சொல்லுது. ஏழைகள், பசியில் இருக்கிறவங்க, ஆதரவு இல்லாதவங்க, வாய் பேச முடியாத ஜீவன்கள்னு யார் உதவி தேவைப்பட்டு நிக்கிறாங்களோ அவங்களுக்கு நம்மால முடிஞ்ச உதவியை செய்யறது பாவங்களை குறைக்கும். குறிப்பா அன்னதானம் செய்யறது நம்ம பாவத்தோட ஒரு பெரிய பகுதியை குறைக்கும்னு சொல்லப்படுது.
இந்த மாதிரி தர்மங்கள் செய்யறதுக்கு ஏதாவது குறிப்பிட்ட நாட்கள் இருக்கா, இல்ல எப்போ வேணாலும் செய்யலாமா?
தர்மம் செய்ய நாள் நட்சத்திரம் பார்க்க தேவையில்ல. ஆனா உங்க குறிப்புகள்ல ஏகாதசி அன்னிக்கு மட்டும் தானம் வாங்குறதுக்கு முன்னுரிமை கொடுக்கணும், மத்தபடி தானம் கொடுக்கறதுக்கு மற்ற எல்லா நாட்களும் உகந்தவைன்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஓ, சரி.
குறிப்பா அமாவாசை, பௌர்ணமி, ஒருத்தரோட ஜென்ம நட்சத்திரம் வர்ற நாட்கள், ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் மாத பிறப்பு, இந்த நாட்கள்ல செய்யறது அதிக பலனை தரும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
அப்படியானா கருணை காட்டுறதான் அடிப்படை. ஆனா எல்லோராலும் தினமும் இப்படி செய்ய முடியாம போகலாம். நேரடியான வழிபாடுகள் மூலமா இதை சரி செய்ய முடியுமா? உங்க குறிப்புகள்ல சிவனை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. அது எப்படி இதுக்கு உதவுது?
ஆமாம், அடுத்த கட்டமா நேரடி ஆன்மீக பயிற்சிகள் வருது. தினமும் சிவனுக்கு வில்வ இலைகளை சார்த்தி வழிபடுறது ரொம்ப விசேஷமா கருதப்படுது. அதிலும் குறிப்பா மகா சிவராத்திரி அன்னைக்கு வில்வாஷ்டகம் பாராயணம் செஞ்சு வில்வ இலைகளால சிவனை அர்ச்சிச்சா ஏழேழு ஜென்ம பாவங்களும் விலகும்னு ஒரு ஐதீகம்.
இங்கேயும் ஏழேழு ஜன்மம்ங்கிற வார்த்தை வருது. ஆனா இங்க ஒரு முக்கியமான நுணுக்கம் இருக்குன்னு இந்த மூலங்கள் சொல்லுதே. அதாவது இந்த வழிபாடு தெரியாம செஞ்ச பாவங்களுக்கு தான் உதவுமா. ஆனா தெரிஞ்சே செய்யற பாவத்துக்கான தண்டனையை அனுபவிச்சுதான் ஆகணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு சுலபமான வழி இல்லையா?
கரெக்ட். இதுதான் இந்த கருத்தோட மையப்புள்ளி. அதாவது வழிபாட்டின் மூலமா இறைவனோட கருணைய பெறலாம், மன அமைதிய பெறலாம். ஆனா கர்மாவோட விளைவுகள்ல இருந்து முழுமையா தப்பிச்சிட முடியாதுங்கிற ஒரு எச்சரிக்கை இதுல இருக்கு. இது ஒரு முக்கியமான கேள்விக்கு நம்மள கூட்டிட்டு போகுது.
பாவங்களை முழுமையா அழிச்சிட முடியுமா, இல்ல அதோட விளைவுகளை நாம அனுபவிச்சு தான் தீர்க்கணுமா? இந்த மூலங்கள் ரெண்டு விதமாவும் பேசுற மாதிரி தெரியுதே. ஒன்னு பரிகாரம் இருக்குன்னு சொல்லுது, இன்னொன்னு அனுபவிச்சு தான் ஆகணும்னு சொல்லுது. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இந்த முரண்பாடு மாதிரி தெரியறதுல தான் ஆழமான அர்த்தம் இருக்கு. உங்க குறிப்புகள்ல ரெண்டு கருத்துக்களுமே இருக்கு. ஒரு கருத்து கர்ம வினைகளை அனுபவித்து தான் தீர்க்க வேண்டும்னு சொல்லுது. அதாவது ஒரு செயலை செஞ்சா அதுக்கான விளைவை எதிர்கொண்டுதான் ஆகணும்.
சரி.
ஆனா இன்னொரு கருத்து ஸ்ரீராம ஜெயம் மாதிரியான மந்திரங்களை தொடர்ந்து ஜபிக்கிறது பாவங்களோட தாக்கத்தை குறைக்க உதவும்னு சொல்லுது.
தாக்கத்தை குறைக்கிறதுன்னா என்ன? தண்டனையோட அளவு குறையுமா, இல்ல அதை தாங்கிக்கிற சக்தி கிடைக்குமா?
ரெண்டுமேனு எடுத்துக்கலாம். தண்டனையோட தீவிரம் குறையலாம், அதே சமயம் அதை தாங்கிக் கொள்ற மனப்பக்குவமும் கிடைக்கும். இதோட ரெண்டு விஷயங்கள் சேர்க்கப்படுது. ஒன்னு நிஷ்காம கர்மயோகம்.
அது என்ன நிஷ்காம கர்மயோகம்? அதையும் கொஞ்சம் விளக்க முடியுமா?
சிம்பிளா சொல்லணும்னா எந்த பலனையும் எதிர்பார்க்காம நல்லது செய்யறது. நாம செய்யற நல்ல செயல்களோட பலனை இது எனக்கு வேணும்னு எதிர்பார்க்காம அதை இறைவனுக்கு அர்ப்பணிக்கிறது. ரெண்டாவது, மனதை மாற்றி நல்ல வழியில நடக்கிறது. இந்த மனமாற்றம் தான் மிக முக்கியம்.
ஓகே.
தப்பு செஞ்சிட்டோன்னு உணர்ந்து இனி அப்படி செய்ய மாட்டேன்னு உறுதியா ஒரு நல்ல வாழ்க்கைய வாழ ஆரம்பிக்கிறது. இது பாவத்தோட தீவிரத்தை குறைக்கும்னு நம்பப்படுது.
சரி, அன்றாட கருணை, மந்திர ஜபம், மனமாற்றம் இதெல்லாம் ஒரு பக்கம். இன்னும் சக்தி வாய்ந்த தீர்வுகளை தேடுறவங்களுக்கு உங்க குறிப்புகள் சில குறிப்பிட்ட கோயில்களை பட்டியலிடுது. இந்த பாவம் போக்கும் தலங்கள்னு சொல்றதுக்கு பின்னாடி இருக்கிற நம்பிக்கை என்ன?
ஒரு ஸ்பெசிபிக் ஸ்தலத்துக்கு போறதுனால மட்டும் எப்படி ஒருத்தரோட வினை பயன் மாற முடியும்?
இது ஒரு குறிப்பிட்ட வியாதிக்கு ஒரு குறிப்பிட்ட ஸ்பெஷலிஸ்ட் டாக்டரை பார்க்க போற மாதிரி ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு குறிப்பிட்ட வகையான பாவத்தை இல்ல தோஷத்தை நீக்கிற சக்தி இருக்குன்னு நம்பப்படுது. அந்த இடத்தோட ஸ்தல புராணம், அங்கே நடந்த நிகழ்வுகள், அங்கே இருக்கிற மூர்த்தியோட சக்தி, இதெல்லாம் சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட ஆற்றல் அந்த இடத்துக்கு கொடுக்குது. உங்க குறிப்புகள்ல சில முக்கிய உதாரணங்கள் இருக்கு, அத பார்க்கலாம்.
முதல்ல திருவெண்காடு. இது காசிக்கு இணையான தலம்னு சொல்லப்படுது. இது 21 தலைமுறை பாவங்களை போக்கும்னு சொல்றாங்க. தலைமுறை பாவம்னா என்ன? ஒரு குடும்பத்துல தொடர்ந்து வர்ற பிரச்சனைகளையா குறிக்குதா?
நல்லா கேட்டீங்க. தலைமுறை பாவங்கிறத ஒரு குடும்பத்துல தொடர்ந்து வர்ற தீய பழக்க வழக்கங்கள், தீர்க்கப்படாத மனக்குறைகள், இல்ல ஒரு பரம்பரைக்கே உண்டான கர்ம சுமைன்னு கூட நாம புரிஞ்சுக்கலாம். ஒருத்தர் திருவெண்காடு மாதிரி ஒரு தலத்துக்கு போய் மனமுருகி வேண்டிக்கிறது அவரோட பாவத்தை மட்டும் இல்லாம அவரோட வம்சத்தோட ஒட்டுமொத்த கர்ம சுமையையும் குறைக்கிற ஒரு சக்தி வாய்ந்த செயலா நம்பப்படுது.
21 தலைமுறைகளுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதை விட சக்தி வாய்ந்த ஏதாவது தலம் குறிப்பிடப்பட்டிருக்கா?
இருக்கு. தஞ்சாவூர்ல இருக்கிற சூளமங்கலம்ங்கிற தலம் எல்லா தலைமுறை பாவங்களையும் போக்கும் தலம்னு உங்க குறிப்புகள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஓ, எல்லா தலைமுறை பாவங்களையும்.
ஆமா. இதுக்கு ஒரு படி மேல போய் திருநெல்லிக்காங்கிற தலம் குறிப்பா முன்வினை பாவங்கள், அதாவது முற்பிறவிகள்ல நாம செஞ்ச பாவங்கள் நீங்க உதவும் தலமா சொல்லப்படுது.
அப்போ வெவ்வேறு விதமான பாவங்களுக்கு வெவ்வேறு தலங்கள் இருக்கு. உதாரணமா பிரம்ம தோஷம்னு ஒரு கடுமையான தோஷம் பத்தி சொல்லியிருக்கீங்க. அதை நீக்கிறதுக்குன்னே தனியா கோயில்கள் இருக்கா?
நிச்சயமா. பிரம்ம தோஷம்ங்கிறது ஒரு கடுமையான கர்ம வினையா பார்க்கப்படுது. அதை நீக்கிறதுக்காக திருவைப்பொருடூர், கோடிக்கரை மாதிரியான தலங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுபோல திருச்சியில இருக்கிற திருத்தீஸ்வரர் கோயில் நோய்களையும் பாவங்களையும் நீக்க உதவுறதாகவும், எறும்பீஸ்வரர் கோயில் 21 தலைமுறை பாவங்களை நீக்கிறதாகவும் நம்பிக்கை இருக்கு. ஒவ்வொரு தலத்துக்கும் ஒரு தனித்துவமான ஆற்றல் இருக்கிறதா பார்க்கப்படுது.
நாம எறும்புகளுக்கு மாவு போடுறதுல ஆரம்பிச்சு பல தலைமுறை பாவங்கள், தமிழ்நாடு முழுக்க இருக்கிற புனித யாத்திரைகள் வரைக்கும் ஒரு பெரிய பயணம் செஞ்சிருக்கோம். இது எல்லாத்துலேருந்தும் நீங்க எடுத்துக்க வேண்டிய முக்கியமான செய்தி என்ன?
இது எல்லாத்தையும் இணைக்கிற ஒரு நூல் இருக்கு. அது மனநிலையில ஏற்படுற மாற்றம். நீங்க ஒரு விலங்குக்கு உணவளிக்கலாம், ஒரு மந்திரத்தை உச்சரிக்கலாம், இல்ல ஒரு கோயிலுக்கு போகலாம். இந்த எல்லா செயல்களுக்கும் அடிப்படையா இருக்கிறது சுயநலத்திலிருந்து விலகி கருணை, சரணாகதி, அப்புறம் செல்ஃப்லெஸ் ஆக்ஷன்னு சொல்ற பலனை எதிர்பார்க்காத செயலை நோக்கி நகர்றது தான்.
அப்போ இந்த பரிகாரங்கள்லாம் வெறும் சடங்குகள் இல்லையா? அதையெல்லாம் தாண்டிய ஒண்ணு இருக்குன்னு சொல்றீங்களா?
ஆமாம். இந்த பரிகாரங்கள் எல்லாமே அந்த அகமாற்றத்தை, அந்த மனமாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கான கருவிகள் தான். பச்சரிசி மாவுல கோலம் போடுறதுங்கிறது வெறும் கோடு வரையறது இல்ல, அது மிகச்சிறிய உயிருக்கும் உணவளிக்கணுங்கிற கருணையின் வெளிப்பாடு.
சிவனுக்கு வில்வம் சார்த்துறதுங்கிறது நம்ம அகந்தியை விட்டுட்டு இறைவன் கிட்ட சரணடையறத குறிக்குது. கோயில்களுக்கு போறது நம்ம பிரச்சனைகளை தாண்டி ஒரு பெரிய சக்தி கிட்ட நம்மள ஒப்படைக்கிறத குறிக்குது. அந்த மனமாற்றம் எப்போ நடக்குதோ அப்போதான் பரிகாரம் முழுமையடையுது.
அருமையான பார்வை. செயலை விட செயலுக்கு பின்னாடி இருக்கிற எண்ணம் தான் முக்கியம்னு புரியுது.
சரியா சொன்னீங்க. இப்போ உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த மூலங்கள் எல்லாமே கடந்த கால தவறுகளை சரி செய்யறதுல அதிக கவனம் செலுத்துது. இது உங்களுக்கு ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்பணும். கடந்த காலத்தை சரி செய்யறதுக்கு இவ்வளவு வழிகள் இருந்தா அது நிகழ்காலத்துல நாம எப்படி வாழணுங்கிறத பத்தி என்ன சொல்லுது?
ஆமா, சுவாரஸ்யமான கேள்வி.
ஒரு எறும்புக்கு உணவளிக்கிற சின்ன கருணைச் செயலுக்கே 7 ஜென்ம பாவங்களை போக்குற சக்தி இருக்குமானா, நாம முன்னோக்கி போகும்போது நம்ம அன்றாட தேர்வுகள்ல ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்கள்லயும் நாம காட்டுற கருணைக்கு எவ்ளோ பெரிய சக்தி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. பரிகாரங்கள் கடந்த காலத்தை சரி செய்ய உதவலாம். ஆனா நிகழ்காலத்துல நாம செய்யற ஒவ்வொரு நல்ல செயலும் எதிர்காலத்துல பரிகாரம் தேட வேண்டிய அவசியத்தையே இல்லாம செஞ்சிடலாம் இல்லையா?
மேலும் பல ஆன்மீக தகவல்களை காண Srinath Bhakti Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.